இல்லைப்பா பரவாயில்ல, எனக்கு டீ காஃபி எதுவும் வேண்டாம். சப்போஸ் நான் வேணும்னா பார்த்துக்கிறேன், சரியா? நீங்கள் கிளம்புங்க. அஞ்சு அங்கே வீட்டில் தனியாக வெயிட் பண்ணிட்டு இருப்பா, நீ போப்பா. ம் சரிங்க அங்கிள், அப்போ நான் போயிட்டு வரேன்.
டேய் அருணே, அருணு வாடா வேகமா.
மா என்னம்மா வாட்ச் கட்டுறதுக்குள்ள பாடா படுத்துற? கிளம்பிட்டு வரேம்மான்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னம்மா எதுவும் ஜாமான் வாங்கணுமா வீட்டுக்கு? சீலா நீங்கன ஓடி வாங்கக்கூடாதா? மளிகை கடை இங்கன தான் இருக்கு. அதுக்குள்ள அங்க நான் கிளம்பிட்டு இருக்கவனா வா வான்ற. எனக்கு டைம் இருந்தா கூட பரவாயில்ல, டைமும் இல்ல. ஏமா இப்படி பண்ற?
அருணே அது இல்லடா. அருணே தேவையில்லாம பேசாத. எப்ப நான் உன்னை மளிகை ஜாமான் வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்கேன்? சீலா விர்ரி, அவன் புரியாம பேசுறான்டி விர்ரி. இல்லத்த அருண் பேசுறது சரியில்லை. சீலா நீ கூட போய் இங்க இருக்க மளிகை கடையில ஜாமான் வாங்க கூடாதா அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? அது அர்த்தம் சொல்லுங்க, என்ன அர்த்தம்? இங்க பாருங்க, அவர் பேசுறது சரியில்லை அருணு, ஓவரா பேசிட்டு இருக்காப்ல. அருணு நான் உன்னை எப்பாவது கிட்ட ஜாமான் வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்கேனா? சொல்லு. உன் ஒய்ஃப் ஏதாவது ஜாமான் கேட்டா கூட நான் தான் போய் வாங்கிட்டு வருவேன். என் வீட்டுக்காரர் இருக்கும்போது மட்டும்தான் சொல்லுவேன். நான் என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன்னா அவர் தான் உன்கிட்ட சொல்லுவாரு, நீ போயிட்டு வருவ. நானா வந்து உன்கிட்ட சொல்லலை, சரியா? ஏன் அவனை அவசரமா வாடா வாடான்னு கூப்பிட்டேன்டி சீலா, அதனால அவன் வந்தாண்டி. அவன் வந்து நான் ஜாமான் வாங்க தான் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அவன் இதை வாய் தவறி உன்னை உன் பேரை சொல்லி தொலைச்சிட்டாண்டி. விர்ரி, அவன்கிட்ட நான் முக்கியமானதை பேச போறேன், நீ ஏண்டி வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்க ஷீலா? நான் பாட்டுக்கு அடுப்படியில வேலை பார்த்தவள ஷீலா நீ போக கூடாதான்னு வம்பு யார் இழுத்தது? நானா? நான் ஏதாவது உங்க பேச்ச பேசுனனா? நான் பேசுனனா? நீங்க தானே பேசுறீங்க. ஏன்னா நீங்க பேர் சொல்லி சொன்னதுனால தான் நான் வரேன். என்னமோ கடைசியில் நான் வம்பிழுக்கிறேன்றீங்க. அத்தை இதெல்லாம் நடக்கிறது எதுவும் சரியில்லை சொல்லிட்டேன். ஐயோ கடவுளே, எம்மா உன்னை நான் கெஞ்சி கேட்குறேம்மா ஷீலா, அவன்கிட்ட என்னை பேச விடு. நீ போறியா? போமா, உன் பிரச்சனையை அப்புறம் பார்த்துக்குருவான். பிரச்சனை இழுக்கிறதே நீங்க தான், கடைசியில் ஏன் பிரச்சனையை அப்புறம் பார்க்குறீங்களா? அத்தை பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். அருண் பேசுறது எதுவும் சரியில்லை, தேவையில்லாம என்னை இழுக்கக்கூடாது.
இப்ப என்னங்கிறீங்க? சொன்னதுனால இப்ப என்னங்கிறீங்கன்னு கேட்டேன். சொன்னதுனால இப்ப என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? உங்க பேரை சொன்னதுனால சீலான்னு பேர் சொல்லி சொன்னனா? ஷீலான்னு ரெஸ்பெக்டோட தானே சொன்னேன். போய் வாங்கக்கூடாதான்னு சொன்னேன். ஏங்க ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கேன், சும்மா நொய் நொய் நொய்னு அம்மா கூப்பிட்டுட்டு இருந்துச்சு. சரி ஒருவேளை ஏதோ மளிகை லிஸ்ட் ஜாமான் வாங்க தான் கூப்பிடுதுன்னு சொல்லி வந்து ஷீலா நீ வாங்கக்கூடாதான்னு கேட்டேன். இது ஒரு தப்புன்னு சொல்லி வள வள வளன்னு வம்ப இழுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க.
ஐயோ மா, என்னம்மா சொல்ல வரா? அவங்க எப்பவும் இந்த பிரச்சனையை இப்போ முடிக்க மாட்டாங்க, அடுத்த வருஷம் தான் ஆகும். அது வரைக்கும் அவங்க பேச்செல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்காது முடியாது. நீ சொல்லு என்னது?
ஷீலா போடி, மாமா பற்றி சொல்லணும்டி. அதுக்கு தாண்டி நான் அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு கத்திட்டு கிடந்தேன். போடி, மாமா பற்றி பேசுகிற, நீ எதுவும் பேச வேணாண்டி. இதை மட்டும் இத்தோட நான் விடுவேன் மட்டும் யாரும் நினச்சிடாதீங்க. என் வீட்டுக்கார் வரட்டும் வரட்டும். அவர் வந்த உடனே இருக்கு சரிங்களா, இருக்கு உங்க எல்லாருக்கும் இருக்கு. நீங்க என்னென்ன பண்றீங்க, ஏது எது பண்றீங்க, அவர் இல்லாத நேரத்தில் என்னை வம்பு இழுக்கிறதும் என் பேச்சை பேசுறதும் எல்லாமே பேசுறீங்க பண்றீங்கல்ல. அவர் வரட்டும், அவர்கிட்ட நான் எல்லாத்தையும் கண்டிப்பாக சொல்ல தான் போறேன். சொல்லாம இருக்க மாட்டேன். சொல்லாம இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க. கண்டிப்பா நான் விஷயம் அவ்வளோத்தையும் சொல்லி தான் ஆவேன்.
மா சொல்ல சொல்லுமா, சொல்ல சொல்லு, என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். நீ சொல்ல சொல்லுமா. அதான் பயமுறுத்துறாங்க, பூச்சாண்டி காட்டுறாங்க. சொல்லுங்க சொல்லுங்க, இதுக்கெல்லாம் பயப்படுறவன் அந்த அருண் கிடையாது. எங்க அண்ணன் வரட்டும், நானும் சொல்றேன். ஷே
ஏம்மா, உன் புருஷன் வந்தோடனே நீ சொல்லுமா, என்ன என்ன சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லு. இப்போ என்னை அவன்கிட்ட பேச விடு தாயே. சி
அம்மா, லூஸ் இது பிடிச்சிருக்கா இல்ல பேய் பிசாசு பிடிச்சிருக்கான்னு தெரியலம்மா. ஏதாவது நல்ல பேய் விரட்டுற பூசாரியா கூப்பிட்டு பேய் பிசாசை விரட்டி விட்டாதான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன்.
அருணே, அப்பால காணும் ரொம்ப நேரமா.
அப்பாவை ரொம்ப நேரமா காணுமா? எங்க போனாரு?
நான் பிடிச்சி திட்டி புட்டையா, எங்கேயோ போய் தொலைங்க வைங்கன்னு. வீட்டுக்கு வராதீங்க, நீங்கள் இந்த வீட்டில் இருந்தால் நிம்மதி இல்லை, எந்த பிள்ளையையும் நிம்மதியாக இருக்கவும் விட மாட்டீங்க. என் மவனும் மருமகளை கூட்டிக் கொண்டு அங்கே விட்டுட்டான். என் மகளையும் சும்மா சும்மா இங்கே வான்னு அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க பார்க்குறிய. இந்த பிள்ளைக்கு காய்ச்ச அதை கூட கேட்காம இருக்கிறிய. பெரியம்மா எனக்கு போன் போட்டு ஒரு வார்த்தை நல்லா இருக்கேடா தம்பி, 10 நாள் ஆச்சே போட்டு இப்போ கேட்டியலா, ஆ அவ கோச்சுக்கிறா இல்லைங்க அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பிடிச்சி திட்டுனேயா. எங்கே போனாருனே தெரியல யாருனே.
ஏம்மா அப்படி பண்ற? மா அப்பா அப்படி ஒன்றும் போனாருன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல வந்துருவாரேம்மா. கோயிலுக்கு போனா கூட இவ்வளோ நேரம் காணுங்கிற, எங்க போயிருப்பாரு அப்படி? ஏம்மா டீ கடை எங்காவது கடைக்கு போனா கூட அரை மணி நேரத்துல வந்துருவாரேம்மா. அவர் ரிலாக்ஸா வீட்டில் டிவி பார்த்துட்டு இருக்கதான் ரொம்ப பிடிக்கும்டா அப்படின்னு சொல்லுவாரு. எங்கேயுமே அதிகம் இருக்க மாட்டாரு. நீ எவ்வளோ நேரம் ஆச்சு போய்?
2-3 மணி நேரம் இருக்கும்டா தம்பி. நான் பிடிச்சி திட்டி விட்டேன், வீட்டில் இருக்காத போயிடு அப்படின்னு திட்டி விட்டேன்டா. காணும்டா உங்க அப்பாவை.
மா ஏற்கனவே நம்மளோட சுச்சுவேஷன் சரியில்லை, ஏம்மா அப்படி பண்ணிட்டு இருக்க? எங்க போனாரு என்ன ஆனாருன்னு தெரியாம இப்ப என்னம்மா பண்றது? நீ ஏம்மா அவரை பிடிச்சு திட்ட போற?
கோவம் தாண்டா, கோவத்தில் பிடிச்சி திட்டி விட்டேன். அதுக்கு காரணம் இந்த ஷீலா தான். நோய் நோயின்ட்டே இருந்தாடா, அந்த இதில் பிடிச்சி திட்டி புட்டேன்டா.
போமாங்கிட்டு இப்ப எங்க போய் தேட? கடுப்பேத்துறமா பிடிச்சு. ஐயோ கடவுளே, சரி, நான் போயிட்டு தெரிஞ்ச இடம்லாம் தேடுறேன். ஆஃபீஸ் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் போயிட்டு அப்பாவை தேடுறேன். சரியாம்மா, நீ எதுவும் கவலைப்படாத. அப்பா வந்துருவார், எங்கேயும் போக மாட்டாரு. சுற்றி தான் எங்காவது கோவத்துல எதுவும் உட்காந்துருக்காரோ என்னமோ. நான் கோவில் ஃபுல்லாக எங்காவது போயிட்டு தேடுறேம்மா.
அருணே, நானும் வரட்டாயா?
நீ எங்கே வர? ஆ, நான் பைக்கில் போகிறேன். போகும்போது என் ஃப்ரெண்ட்ஸை கூட கூட்டிகிட்டு போவேன். சரி வராது உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு. வெயிலில் நீ அலைய முடியாதும்மா. வெயில் போடுற போட்டுக்கு உனக்கு ஏதாவது முடியாமல் வந்துச்சுன்னா என்ன செய்ய முடியும்? நீ பாட்டுக்கு வீட்டிலே இரு, என்ன?
ஏயா, அப்பா கிடைச்சிட்டாருன்னா ஃபோன் போட்டு சொல்லிடுறியா? என் மனசு ஆறாது இல்லைண்ணா, சங்கடமா இருக்கியா? இந்த மனசு என் நேரத்துக்கு அங்கிட்டு நின்றுக்கிட்டே சரஸ்வதி, இங்கிட்டு நின்றுக்கிட்டே சரஸ்வதி அப்படின்னு என்ன மாதிரி சொல்லி கூப்பிட்டுட்டே கிடப்பாரியா. காணுமே ஆளை. நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் ஒன்றுமே புரிய மாட்டேக்கே. ஏன் எனக்கு என் மேலே கோச்சிக்கிட்டு இப்படி போறாரு? ஐயோ கடவுளே, எங்கே போனாரு என்னாலும் தெரியாம பக்க பக்க பக்கன்னு இருக்கே. மனசாரி வந்துடணுமியா. ஐயா ஓடியா ஓடியா.
மா புலம்பாதம்மா, உடம்புக்கு முடியாமல் வந்துடும். சரியா? நான் போகிறேன். உனக்கும் பிபி இருக்குல்ல, யோசிச்சு போட்டு குழப்பிட்டு இருக்காத. அப்பா வந்துடுவார். நான் போயிட்டு வருவா. அப்பா வந்து கிடச்சா நான் ஃபோன் பண்ணிடுறேன். எங்கேயும் போயிருக்க மாட்டார், சுற்றி எங்கே தான் இருப்பார். சரியாம்மா?
ஆ சரியா. எங்க உங்க பையன் போயிட்டாப்லையா? என்ன தாண்டி உன் பிரச்சனை? நான் இருக்கிறதும் என் மனசு படுற பாடும் என் சூழ்நிலையும் எனக்கு தாண்டி தெரியும். நீ ஏண்டி பாடா படுத்துற? இது ஒரு பிரச்சனையாடி. அவன் ஷீலான்னே போகக்கூடாதுன்னு தாண்டி சொன்னேன். அதுக்கு வரைஞ்சு கட்டிக்கிட்டு வரைஞ்சு கட்டிக்கிட்டு சண்டைக்கு வரியடி. நான் என்ன மனநிலையில இருக்கேன், நீ ஏண்டி இப்படி பண்ற? சரி சரி, இதுக்காகலாம் அழுதுட்டு இருக்காதீங்க, வந்துருவாரு. இப்போ நான் ஒன்றும் பேசல, சரியா?
அப்பா, இந்த வெயிலில் உட்காந்துருக்கிறது கிறக்க மயக்கமாக இருக்குது. போயிட்டு ஒரு டீ குடிப்போம், இல்லைன்னா ஒரு 4 இட்லி சாப்பிடுவோம். வீட்டுக்கு மட்டும் போகவே கூடாது சாமி, வீட்டுக்கு மட்டும் போகவே கூடாது. சரஸ்வதி நம்மளை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாளே, இதுக்கு மேலே அந்த வீட்டுக்கு நம்ம போகலாமா? ஆ, போகவே கூடாது. எதுக்கு நம்ம போகணும்? நம்மளை பார்த்து வராதிய அப்படின்ட்டா. இதுக்கு மேலே அந்த வீட்டுக்கு போனால் நம் மனுஷனே கிடையாது, மனுஷனே கிடையாது. சரி, இந்த வெயிலில் இந்த பாலக்கட்டையில் உட்காந்துருக்க சரி வர மாட்டேங்குது. இப்படி போவோம். ஒரு கடையை பார்த்து அங்கே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆக்கலாம். சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துருந்துட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே ஒரு கோயில் குளத்து பக்கம் போவோம். ஏதாவது ஒரு இது கிடைக்கும், பார்ப்போம். எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் வீட்டுக்கு மட்டும் போக மாட்டேன்னு ஒரு முடிவு எடுத்துட்டேன். அஞ்சு, திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்தா, நீ கேட்ட லிஸ்ட்டு எல்லாமே எழுதி வாங்கிட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஏதாவது மிஸ் ஆகுதான்னு பாரு. அப்படி மிஸ் ஆச்சுன்னா திரும்ப கூட நான் போயிட்டு வாங்கிட்டு வரவா? நீயே வந்துட்டியா?
ஆமா, எங்க கொண்டாங்க பையன்.
பேசு பேசு. யாரு அத்தையா? பேசு பேசு, தரேன்.
ஆ அவரம்மா மளிகை கடைக்கு அனுப்பி விட்டுருந்தேன். அதான் ஜாமானை வாங்கிட்டு வந்துட்டு கூப்பிட்டுட்டு இருக்காருமா. ஆ சொல்லுமா, கேக்குது. அப்பா எங்க?
கௌசி, அப்பா. மா, என்னம்மா ஒரு மாதிரி பேசுற? அப்பாக்கு என்னாச்சுமா? அப்பாவை காணோண்டி, பிடிச்சு திட்டி விட்டுட்டேன். அவங்க அப்பா எங்க போனாருன்னு தெரியலம்மா கௌசி. எங்க இவ்வளோ நேரம்லாம் வெளியில போனா இருக்க மாட்டாருல்ல. போய் 3 மணி நேரம் ஆச்சு, இன்னும் அப்பா வீட்டுக்கே வரலம்மா. ஆ அம்மா, அப்பாவை காணுமா? 3 மணி நேரம் ஆச்சா? அம்மா, ஏம்மா அப்பா எங்கம்மா போனாரு? எதுக்குமா இன்னும் சண்டையா வீட்டில்? அப்பாக்கு அருணுக்கு எதுவும் சண்டையாம்மா? சண்டைன்னு சொன்னியே, ரொம்ப பெருசாயிட்டா. அதுக்காக அப்பா ஏம்மா வீட்டை விட்டு போகணும்? அப்பா இந்த மாதிரிலாம் என்னைக்கு போகவே மாட்டாரே. இன்னைக்கு என்னம்மா ஆச்சு அப்பாக்கு? அம்மா என்னம்மா பயமா இருக்கு நீ சொல்றத பார்த்தா.
ஏ அஞ்சு, ஏ அஞ்சு, என்னாச்சு? யாரை காணோம்?
ஏங்க அப்பாவை காணுமாங்க. மாமா நீ அழாதம்மா, அழாத. ஃபோனை வை, நான் இவரை போய் அங்கங்க தேடிட்டு வர சொல்றேன். சரிம்மா அஞ்சு, மருமைங்கிட்ட சொல்லி அங்கங்க தேட சொல்லுவேன்னுதான் நான் உனக்கு போன் போட்டேம்மா, மறந்துடாம சொல்லு. அம்மா நான் வைக்கிறேன். ஆ சரிம்மா வை.
ஏ உங்க அப்பாவை நான் பார்த்தேனே இப்போ.
என்ன சொல்றீங்க? பாத்தீங்களா? எங்க?
மளிகை கடை பக்கத்துல ஒரு பாலக்கட்டை இருக்குல்ல, அங்க உட்காந்துருந்தாரு. இப்பதான் பார்த்துட்டு வரேன். சும்மா தான் மாப்பிள்ள வந்தேன் அப்படி இப்படின்னாரே, எங்க காணோன்ற அவரு அப்படிலாம் சோகமாலாம் எதுவும் இல்லையே, ஏன் காணுமா?
ஏதோ அம்மா திட்டி பிடிச்சான், காணுமா, பயமா இருக்கு. ஏங்க அப்பாவை பாத்தீங்களா? ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னீங்களா?
அஞ்சு எனக்கு என்ன தெரியும்? ஏய் லூசா நீ, எனக்கு என்ன தெரியும்? இங்க பாரு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு நான் கேட்டேன் என்ன மாமா இங்கே உட்காந்துருக்கீங்கன்னு. சும்மா தான் சரவணன் வந்தேன், சும்மா ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படி வந்தேன், டீ குடிச்சிட்டு இப்படி உட்காந்துருக்கேன், போயிடுவேன் போ அப்படின்னாங்க. சரி ஓகே நான் வந்தேன். நீ என்ன காணுன்றது இப்போ தானே சொல்கிற? முன்னாடியே காணும்னு தெரிஞ்சிருந்தா மாமா மாமா வாங்கன்னு இப்படி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருப்பேன். எனக்கு தெரியாது அஞ்சு, இப்போ தானே நீ சொல்கிற விஷயத்த.
இப்படியெல்லாம் இருக்காதீங்கப்பா. எங்க அப்பா மூஞ்சிய பார்த்து ரியாக்ஷனை பார்த்து உங்களுக்கு தெரியும் இல்லப்பா. ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? பாவமா இல்லையா? கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல நம்ம வீட்டுக்கு. ஏன் இப்படி பண்றீங்க? ச்சே, இப்படிலாம் இருப்பீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. நானா இருந்தா யாராவது இப்படி உட்காந்துருக்கும்போது தனியா விட்டுட்டு வருவேனா? ஏன் நீங்க அப்படி இருக்கீங்க? அப்போ எங்க அப்பாவை யாரோ எவரோ யாரோ மாதிரி எவரோ மாதிரி தானே நினைச்சிட்டு விட்டுட்டு வந்துட்டீங்க. ச்சே, சத்தியமா நான் பிளான் பண்ணுவீங்கன்னு நினைச்சே பார்க்கல சரவணன்.
அஞ்சு ஏன் இப்படி பேசுற? நான் அப்புறம் அவர் யாரோ எவரோ நான் நினச்சி பார்த்துட்டு இருக்கேன். அப்படிலாம் இல்லை அஞ்சு. பார்த்துட்டு தான் என்ன மாமா இங்கே உட்காந்துருக்கேன், என்ன அங்கிள் இங்கே உட்காந்துருக்கேன் நான் கேட்டேன் அஞ்சு. அவங்க அப்படி சொல்லவும் தான் சரி ஓகே சும்மா ரிலாக்ஸாக உட்காந்துருக்காங்க போல அப்படி நான் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நீ குக் பண்ணணும்னு வேற சொல்லிட்டு இருந்தா. 5 நிமிஷம் பேசிட்டு நான் அப்படியே வந்துட்டேனே.
இப்படிலாம் இருப்பீங்கன்னு நான் நினைச்சே பார்க்கல. இப்போ அப்பாவை காணும், நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் தெரியல. கூட்டிட்டு வந்திருக்கலாம், இப்படி பண்ணிட்டீங்கல்ல.